தொடர்ச்சியான அந்த எப்பொழுதுமே நீங்க பயத்துல வாழ்ந்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்கிறது, கோலியாத்து வந்து நின்னு கர்ச்சிக்கிறான், கத்துறான். ஆனா அவனை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஜனங்களுக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள பயம் வருது, தொடர்ச்சியான பயம். காலையில வந்துருவானோ, சாயந்தரம் வந்துருவானோ, நைட்டு வந்துருவானோன்னு பயப்படுறாங்க. ஆனா ஒரே ஒரு மனுஷன் தாவீது, அவனுடைய இருதயத்துக்குள்ள அதே கோலியாத்து தான், அதே பட்டயம் தான், அதே உயரம் தான். ஆனா இவன் எல்லாரை விட சின்னவன். ஆனா மனசுல ஒண்ணு நினைச்சான், எப்பா நீ பாக்குறதுக்கு ரொம்ப பெரிய தோற்றமுடையவன் தான், உன்னுடைய உருவம் பெருசு, உன்னுடைய கையில இருக்கிற ஈட்டி பெருசு, ஆனா நான் ஒண்ணு டிசைட் பண்றேன், உன்னுடைய இருக்கிறவனை விட உன்னுல இருக்கிறத விட எனக்குள்ள இருக்கிற பெரிய ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு. நான் பயத்தை இன்னைக்கோட ஸ்டாப் பண்ண போறேன், நான் நிறுத்த போறேன். எப்பொழுது பயத்தை நிறுத்தணும்னு தாவீது நினைச்சானோ நினைச்சாரோ அப்பதான் கூழாங்கல்ல தேட போறாரு. அப்பதான் அந்த மனுஷனை ஜெயிக்கக்கூடிய ஒரு திட்டத்தையே எடுக்கிறாரு. பிரதர் சிஸ்டர், நீங்க ரெகுலரா ராத்திரி பகலா காலையிலையும் ராத்திரியும் காலையிலையும் ராத்திரியும் இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இவங்க விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சு பயப்பட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உங்களால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. கர்த்தர் எத்தனை வாக்குத்தத்தத்தை கொடுத்தாலும், கர்த்தர் எவ்வளவு உங்களை நல்லா வச்சாலும் உங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. அதற்கு மாறாக இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, நான் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுவேன், நான் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுவேன். நான் எதற்கு முடிவு கட்டுவேன் அப்படின்னு சொன்னா, கண்டினியூவான பயத்திற்கு நான் என்ன பண்ணுவேன்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல சொல்லுங்க. ஒரு மூணு பேருடைய கையை பிடிச்சா சொல்லுங்க, முடிவு கட்டுங்க, தொடர்ச்சியான பயத்திற்கு முடிவு கட்டுங்க. ஆமென். சிலருக்கு இந்த செய்தி போய் இது உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு அப்படிலாம் பயமே இல்லை அப்படின்னு உங்களை பார்க்குற மாதிரி தெரியுது. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் பயம் இல்லை பாஸ், நான் ஒரு பெரிய தைரியசாலி அப்படின்னு. சரி, இன்னைக்கு உங்களுக்கு இந்த சத்தியம் உதவலைன்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் உதவும். அன்னைக்கு இந்த மாதிரி கண்டினியூவான பயம் உங்களை சுற்றி திரியும் போது நீங்க யோசிப்பீங்க, பாஸ்டர் ஒரு நாள் ஆண்டவர் பாஸ்டர் மூலமா பேசினார்ல, இந்த பயத்தை நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு. இல்ல கை தூக்குங்க பார்க்கலாம், பாஸ்டர் உண்மைதான், எனக்கு ஒரு தொடர்ச்சியான பயம் இருக்குது, எனக்காக ஜெபம் பண்ணணுன்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். நல்ல அப்பாடா, இத்தனை பேர் இருக்குங்களா? உண்மையில காலையிலேயே அப்படிதான். அந்த செய்திக்கு இப்பதான் எனக்கு உயிரே வருது. ஏன்னா உங்களை நிறைய பேரை பார்க்கும்போது நீங்க கொடுக்குற ரியாக்ஷனை பார்த்தா எங்களுக்கு பயமா, எங்களுக்கா, நீங்க வேற, நீங்க பயந்துருக்கலாம், நாங்கெல்லாம் சிங்க குட்டிங்க, நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு தோணுது. ஆனாலும் உண்மையிலே இந்த சத்தியம் ரொம்ப முக்கியமான சத்தியம். எதையுமே அப்படிதான், எதையுமே அப்படிதான். உங்க வாழ்க்கையில சில காரியத்தை வந்து கண்டினியூவா கொண்டே போகக்கூடாது. இந்த ஸ்டாப். நான் சொல்ற எதுக்கு வந்து ஒரு அடக்க ஆராதனைக்கு போகும்போது அந்த அந்த வீட்டில் இருக்கிற உறவினர்கள் நெருங்கின சொந்தங்களை எதுக்கு வந்து அந்த அதை வரைக்கும் கொண்டு போறாங்க?
அடக்கம் பண்ணுகிற இடம் வரைக்கும் எதுக்கு கொண்டு போறாங்க? அழும்போது எதுக்கு விடுறாங்க? சரி அழட்டும் விடுங்க, எதுக்கு அழட்டும்னு விடுறாங்க? ஒரு கடைசியா முகத்தை பாக்குறவங்க எல்லாம் ஒரு டைம் முகத்தை பாத்துக்குங்க அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? கையில மண்ணை கொடுத்து இந்த மண்ணை அதுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்றது எதுக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன் செத்தவங்களை நீ மரிச்சு போயிட்டாங்களா, நீங்க போய் அடக்கம் பண்ணிட்டு வாங்க, அவங்க இவ்வளவு துக்கத்துல இருக்காங்க, முடியாம இருக்காங்க, வீட்டுல இருக்க வேண்டியதானே அப்படின்னு ஏன் சொல்லல அப்படின்னு சொன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அந்த முகத்தை கடைசியா பார்த்து இந்த பர்சன் இது வரைக்கும் என் கூட இருந்தாரு, இனி என் கூட இல்லை அப்படின்றத மரிச்சு போன அந்த சரீரத்தை அப்படியே கண்ணுக்கு கண்ணு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழிக்குள்ள இறக்கும் போது கண்ணை ஏன் பார்க்க வைக்கிறாங்கன்னா, அவ்வளவுதான், இந்த சரீரத்தை நம்ம விதைச்சிட்டோம், இதுக்கு மேல இந்த சரீரத்தை வந்து ஆண்டவருடைய சமூகத்துல தான் நம்ம பார்க்க முடியும் என்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம கண்ணுல காமிச்சு குழியில இறக்கி மண்ணை போட சொல்றது. அதுக்காக தான் போட சொல்றாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுப்பா. திரும்பி வரும்போது எப்படி வா அப்படின்னா, நீ அடக்கம் பண்ணிட்டு வரும்போது திரும்பி வரும்போது அவர்களை குறித்த சில அன்பு உங்களுக்குள்ள இருக்கலாம் இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா அத்தனை வருஷம் நம்மளோட டிராவல் பண்ணவங்களை ஒரே நிமிஷத்துல தூக்கி போட்டு வர முடியாது. ஆனா எப்படி வராது அப்படின்னு சொன்னா, அவர்களை குறித்த துக்கத்தை நான் மரணம் வரைக்கும் தொடர்ச்சியா அதை கொண்டு வருவேன் அப்படின்னு எந்த பிள்ளையும் நினைக்க கூடாது. நான் நம்புகிறேன், அவர்கள் நம்மை விட்டு போனாலும் நம்மோட இருக்கிற இயேசு அவர் நம்மை விட்டு போகவில்லை. உங்கள் தரிசனங்கள் உங்களை விட்டு போகவில்லை, உங்கள் எதிர்காலங்கள் உங்களை விட்டு போகவில்லை, உங்களுடைய உயர்வு நம்மளை விட்டு போகவில்லை. நான் நம்புகிறேன், நம்ம கூட இருக்கிற எத்தனை பேர் நம்மை விட்டு போனாலும், என்னுடைய தகப்பனும் தாயும் என்னை விட்டு போனாலும், எனக்கு ஒருவர் இருக்கிறார், எனக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்க வல்லவர், என்னை நிறுத்த வல்லவர், என்னை கடைசி வரையிலையும் என்னை கொண்டு போய் விடுவதற்கு அவர் நல்லவராயிருக்கிறார். நம்பர் ஒன், முதலாவதாக நான் ஒரு பயத்திலிருந்து வெளியே வருவேன். எந்த பயத்திலிருந்து வெளியே வருவேன் என்றால், எப்பொழுதுமே எனக்குள்ளே வாழ்கிற பயத்திலிருந்து நான் வெளியே வருவேன். கையை உயர்த்துங்க. அது ஸ்பெஷலா ஜெபம் பண்ணணுன்றவங்க மட்டும், இந்த இந்த பிரச்சனையினால தாக்கப்பட்டிருக்கிறவங்க மட்டும், அவங்க மட்டும் அப்படியே உடைய கைகளை உயர்த்துங்க. பாஸ்டர், என்னுடைய இருதயத்தின் ஓரத்துல எப்போ ஒரு பயம் அப்படியே ஒட்டிட்டே இருக்குது, எனக்கு அது சமாதானமாவே இருக்க முடியல, அது என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, எனக்கு என்னமோ என்னுடைய பிள்ளையை நினைக்கும் போது இப்படி ஆயிடுவாங்க, பையனை நினைக்கும் போது இப்படி தோணுது, இந்த கடனை நினைக்கும் போது இப்படி தோணுது, நான் தூங்கினாலும் என்னுடைய இருதயத்தினுடைய ஓரத்துல அந்த பயம் என்ன சுத்தி இருக்குது அப்படின்றவங்க உங்களுடைய கைகளை உயர்த்துங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை. தேவனே, தேவனே, கர்த்தரை நான் தேடின போது என்னை எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார் என்று சங்கீதக்காரன் சொன்னார் அல்லவாப்பா. இப்போ இப்போ உங்க வருகை தாமதிக்குமானால் அடுத்த வாரம் இந்த சர்ச்சில் சாட்சி நான் வாசிக்கும் போது, பாஸ்டர் இப்போ எனக்கு அந்த பிள்ளையை குறித்து நினைச்சா எனக்கு பயமே இல்லை, அந்த கடனை குறித்து நினைச்சா எனக்கு பயமே இல்லை, இருபத்தஞ்சு வருஷமா என்ன தொடர்ந்துட்டு இருந்த ஒரு பயத்தை கர்த்தர் என்னிடத்திலிருந்து எடுத்து போட்டாரு, பதினஞ்சு வருஷமா என்னை துரத்திட்டே பின்னாடி வந்த பயத்தை என்னிடத்திலிருந்து கர்த்தர் எடுத்து போட்டார் என்று என்னுடைய பிள்ளைகள் சாட்சி சொல்லுவதற்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக.
இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக. இப்பொழுது தேவனுடைய பலத்த கரம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபிக்கும்படியாய் கைகளை உயர்த்தி இருக்கிற பிள்ளைகள் எங்கிருந்தாலும் அவர்கள் மேல் உம்முடைய வல்லமை இப்பொழுது கடந்து வருவதாக, கடந்து வருவதாக. இயேசுவே, இந்த செய்தி ஒரு மனிதனுடைய செய்தி அல்ல, இது ஜீவ தேவனுடைய செய்தி. உங்களுடைய வார்த்தை இப்பொழுது அந்த வல்லமை புறப்பட்டு வந்து அந்த பயத்திற்கு கர்த்தர் நீங்களாக்கி விடுவிப்பீராக. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென். இப்ப சேர்ந்து பாட போகிறோம். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எதிர்கால பயத்தை எல்லாம் எடுத்து போடுகிற இயேசு என்னோடு கூட இருக்கிறார். கரங்களை தட்டி முழு பலத்தோடு கூட பாடி நன்றி அப்பா, நன்றி. ஹல்லேலூயா. காற்று வீசட்டும், கடல் சத்தமாய் கடல் பொங்கட்டும், எனது பாடுவோம். இயேசு இருக்கிறார், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்ப. கையமால் ஏலேலு ஐலசாய் ஏலேலு ஓ ஹல்லேலூயா ஏலேலு ஐலசாய் ஏலேலு ஐலசாய் ஏலேலு. ஆமென். தொடர் பயத்திலிருந்து நம்மை விடுதலை கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. இரண்டாவதாக நம்மை ரொம்ப ஆபத்துக்குள்ளே தள்ளுகிற, உங்களுடைய மனநிலையை பாதிக்கிற இரண்டாவது ஒரு பயம் இருக்கிறது. அப்படின்னா தற்கொலை வரைக்கும் நம்மளை வழி நடத்துகிற இரண்டாவது ஒரு பயம் இருக்கிறது. இந்த இடத்துல யாக்கோபை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை அவன் ஏமாத்தி தன்னுடைய தகப்பனாரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை எல்லாம் திருட்டளவா என்ன பண்ணிட்டான் அப்படின்னா வாங்கிட்டு வந்தான். அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, அவன் ரொம்ப கோபமா இருக்கிறான், அவன் காட்டுவாசி, அவன் வந்து மிருகங்களை ஏற்கனவே அடிச்சவன், பழக்கம் உள்ளவன், உன்னை கொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்பா சாகர அன்னைக்கு உன்னை கொன்றுவேன்னு முடிவெடுத்திருக்கிறான், தயவு செய்து நீ உன் வீட்டை விட்டு போயிரு, நீ என் கூட இருந்தது போதும், உன்னை ரெண்டு பேரையுமே ஒரே நாள்ல நான் இறக்க இழக்கிறதுக்கு நான் விரும்பல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி விடுறாங்க. இப்போ தன்னுடைய சகோதரனை விட்டு, தன்னுடைய தகப்பன் தாயாரை விட்டு யாக்கோபு அடுத்த ஊர்ல வந்து அங்கே ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு மேரேஜ் பண்ணி அங்கே ஏழு ஏழு வருஷம் ரெண்டு பிள்ளைகளுக்காக வேலை செய்து அவன் பத்து முறை சம்பளத்தை ஏற்றப்பட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் இருபது வருஷம் இருபது வருஷமாய் தன்னுடைய மாமனாருடைய வீட்டில் இருந்துட்டு இப்ப டிராவல் பண்ணி, சரி இதுக்கு மேல நம்ம இருக்க இருக்க முடியாது, நம்ம இதுக்கு இங்க மாமனார் இடத்துல இருக்கிற வரைக்கும் நம்முடைய எல்லாவற்றையும் உறிஞ்சிட்டு அவர் நம்மளை வாழவே விட மாட்டாரு, நமக்குன்னு ஒரு வேலை வேணும், நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும், நமக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வேணும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தான் தகப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு வந்து இப்ப தன்னுடைய மாமனாருடைய வீட்டை விட்டு அவர் கிளம்புறாரு. ஆனா ஒரு ஒரு நடு வழியில வந்து நிற்கும் போது என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, நம்ம நம்ம தேசத்துக்கு நம்ம நெருங்கிட்டோம், நம்முடைய வீட்டுக்கு நம்ம பக்கத்துல போக போறோம், ஆனா அண்ணன் வரான், நம்முடைய அண்ணன் இதை கேள்விப்பட்டா நம்மளை வந்து எல்லாரையுமே கொன்றுவான், நம்முடைய பிள்ளைகளை கொன்றுவான், என்ன கொன்றுவான். அதுக்காக ஐம்பது பேரை முன்னாடி அனுப்பி பதார்த்தங்கள் எல்லாம் கொடுத்து விட்டு கொஞ்சம் பேசிட்டு வாங்கப்பா, அவங்க திரும்பி வராங்க. தன்னுடைய நல்லா பிடிச்ச பிள்ளைகளை எல்லாம் பின்னாடி நிக்க வச்சு மற்றவங்களை எல்லாம் முன்னாடி நிக்க வச்சு, இந்த மாதிரி அவனுடைய அவனுடைய இருதயம் வந்து ரொம்ப பயப்படுது. எதுல பயப்படுது அப்படின்னா, இந்த பயத்திற்கு பேர் என்னன்னா ஃபிக்ஸ் பண்ண பயம். அப்படின்னா தான் நிரூபித்த பயம். நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை வெளியே வர வேண்டிய முதல் பயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ச்சியான பயத்திலிருந்து, அப்படின்னா எப்பொழுதுமே பயத்திலே உட்கார்ந்து இருக்கிறத குறித்து வெளியே வந்துடணும். இரண்டாவது, எந்த பயம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிரூபித்த அப்படின்னா நிரூபிக்கிற ஃபிக்ஸ் பண்ணின சில பயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு பலவீனம்னு ஒன்று வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு வியாதின்னு வந்துச்சுன்னா அந்த வியாதியை குறித்து படிச்சு பார்க்குறவங்க, அந்த வியாதியை குறித்து தெரிஞ்சவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான், இதுதான் எனக்கு நடக்க போகுது, பத்து வருஷம் தாண்டி இது நடக்கும், அஞ்சு வருஷம் தாண்டி இது நடக்கும், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், என்னைக்குனாலும் ஒரு நாள் நான் சாவேன், என்னைக்குனாலும் ஒரு நாள் நான் வந்து கையும் களவுமா மாட்டப்படுவேன், என்னைக்குனாலும் ஒரு நாள் இது எனக்கு ஆபத்தா முடிஞ்சிடும், என்னைக்குனாலும் ஒரு நாள் கை கால் எனக்கு விழுந்துரும், என்னைக்குனாலும் ஒரு நாள் எனக்கு ஹார்ட் அட்டாக் வரும். இது என்ன பயம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேருடைய இருதயத்திலே இருக்கிற ரெண்டாவது பெரிய பயம் என்ன அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ண பயம். அவங்களே அவங்கள என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க சொல்லுங்களேன், அப்படியே நிர்மாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பயம் கண்டிப்பா நடக்கும், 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 நடக்கும். யார் சொன்னாலுமே சிலருக்கு முன்னோர்களுக்கு பாருங்க, அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கோ இல்ல முன்னோர்களுக்கோ ஏதாவது ஒரு வியாதி இருக்கும். இவங்க இன்னைக்கு இவங்க வந்து இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுல இருப்பாங்க. ஆனா என்ன யோஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு நாற்பது வயசுல சுகர் வந்துடும் சார், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசுல பிபி வந்துடும் சார், நான் வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசுல எல்லாம் செத்துருவேன் சார். என்னப்பா என்னமோ உயிரை எழுதி உன் கையில கொடுத்தது மாதிரி ஒன்னொன்னா நீ வாசிக்கிறேன்னு கேட்டா, இல்ல எங்க தாத்தா அப்படிதான் இருந்தாரு, எங்க அப்பா அப்படிதான் இருந்தாரு, நானும் அப்படிதான் இருப்பேன். எனக்கு பாருங்க, எனக்கு அட்டாக் வரும் போல தோணுது. ஏன் ஏன்ப்பா நீ டாக்டராப்பா, ஏன்னா அதுக்கு முன்னாடியே பல்ஸ் எல்லாம் தெரியுமோ அப்படின்னு. இல்ல இல்ல, எங்க அப்பாவுக்கு அப்படி வந்திருக்குது, எங்க அப்பாவும் இப்படிதான் இருந்தாரு. எனக்கு தலைமுடியெல்லாம் கொட்டும் போல தோணுது. ஏன்ப்பா? இல்ல எங்க தாத்தாவுக்கே முடியல, எனக்கும் அந்த ஹெரிடிட்டி. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எந்த பயத்தையும் ஒரு தேவனுடைய பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி அதுல நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா நீங்க எப்படி சந்தோஷமா வாழ்வீங்க?
எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? ஒன்று நீங்க ஒண்ணு நினைச்சுக்குங்க, நம்முடைய தேவன் என்னை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவர். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கும், என் பிள்ளைக்கு இது நடக்கும், என் குடும்பத்துக்கு இது நடக்கும், என் வருமானத்துக்கு இது நடக்கும், எனக்கு இதுதான் நடக்க போகுதுன்னு யாருமே எந்த பயத்தையுமே நீங்க பிக்ஸ் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த யாக்கோபு தன்னுடைய இருதயத்துல எங்க அண்ணன் கண்டிப்பா அடிப்பான், உதைப்பான், நாலு பேரை வெட்டுவான், குத்துவான், அங்க ஒரு ரத்த ஆறே ஓட போகுது, எத்தனை பத்து பேர் செத்தா கூட பரவாயில்ல, அஞ்சு பேர் உயிரோட இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு தன்னுடைய இருதயத்துல டிராவல் பண்ண அந்த இடத்துல என்ன நடக்குது பாருங்க, என்ன நடக்குது? அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து முப்பத்தி மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம், அவனை கட்டி தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு முத்தம் செய்தான், இருவரும் அழுதார்கள். ஹலோ, என்ன நடக்குது? இவர் மனசுல பிக்ஸ் பண்ணி இருபது வருஷமா என்ன ஓட்டிட்டு இருந்தாரு? இருபது வருஷமா தன்னுடைய மாமனார் வந்து ஏழு வருஷம் வந்து ஒரு பொண்ணுக்காக வேலை செஞ்சு பொண்ணை மாத்தி கொடுத்தோடனே நல்லவனா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? ஏப்பா ஏழு வருஷம் அவளுக்கு அந்த பிள்ளைக்காக தான் வேலை செஞ்சேன், நீ நைட்டோட நைட்டா ஆளையும் மாத்திட்டியப்பா, பாருங்க நாளைக்கு காலையில் அந்த பொண்ணை நானே கடத்திடுறேன், புரியுதுல்ல? ஏம்மா நீ வர்றியா? ராகேல் அன்னைக்கு கூப்பிட்டு தான் வந்திருப்பாங்க, போமா அப்படின்னா அன்னைக்கு அந்த ஏழு வருஷம் வரல, பதினாலு வருஷம் வரல, பத்து முறை சம்பளத்தை மாத்தினதுக்கு அப்புறம் கூட அந்த வீட்டுல இருந்து அவனால கிளம்ப முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இங்க விட்டு நான் எங்க, ஹலோ, இங்க விட்டா எனக்கு எங்க அப்பா வீடு தான் தெரியும், ஆனா அங்க ஒரு நாகப்பாம்பு படம் அடிச்சிட்டு இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன்? அவன் கொன்னுட்டான்னா, அவன் அழிச்சிட்டான்னா, அவன் ஒரே குத்தா கழுத்திலே சொருகிட்டான்னா, இந்த மாதிரி தன்னுடைய மனதுல இப்படி நடக்கும்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பயத்தோட டிராவல் பண்ணி யாக்கோபு எத்தனை வருஷத்தை கடத்திட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல கடத்திட்டாரு. ஆனா இப்போ வந்து நிற்கும் போது ஒரு அற்புதத்தை பார்க்கிறாரு. நீ எதுக்குப்பா வேஸ்டா பயப்பட்ட? நீ எதுக்குப்பா? இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரிடத்துல கர்த்தர் அப்படிதான் பேசுறாரு. ஒரு நாள் வரும் சிஸ்டர், ஒரு நாள் வரும் பிரதர், ஒரு நாள் வரும் அம்மா, ஒரு நாள் வரும்பா. அப்ப நீங்க எப்படி நிப்பீங்க அப்படின்னு சொன்னா, நான் எதுக்கு பயந்தேன்? நான் இப்படி நடக்கும்னு நினைச்சு பயந்தேன், நான் இப்படி ஆயிரும்னு நினைச்சு பயந்தேன், என் பிள்ளை இப்படிதான் போவாங்கன்னு நினைச்சு பயந்தேன். ஆனா நான் நினைச்சது மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் தலைகீழாய் கிருபையாய் மாற பண்ணினவர். என் நினைவுகள் அவர் நினைவுகள் அல்ல, உங்க நினைவுகள் அவர் நினைவு அல்ல. உங்க பிள்ளைய குறிச்சு நீங்க நினைச்ச நினைவு அவர் நினைவு அல்ல. அவருடைய நினைவு வித்தியாசமானது. நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோட தட்டி, அப்பா இயேசுவே சத்தத்தை உயர்த்தி இப்பொழுது இப்பொழுது நான் எடுத்து போடுறேன். என் மனசுல இருக்கிற அந்த பிக்ஸ் பண்ண அந்த பயத்தை நான் எடுத்து போடுகிறேன், எடுத்து போடுகிறேன், எடுத்து போடுகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, தேர்ட்டி டூ கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷம். ஆனா முப்பத்தி எட்டு வருஷம் வரைக்கும் ஒரு மனுஷனுடைய இருதயத்துல வந்து நான் இப்படியே தான் இருப்பேன்னு பிக்ஸ் பண்ணல, நான் ஒரு நாள் மாறுவேன்னு அவன் பிக்ஸ் பண்ணான் பாருங்களேன். ஹலோ ஹலோ, எப்படி இருக்கணும் அவன்? அந்த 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 மனுஷனை கர்த்தர் தேடி போனாரு. பெதஸ்தா குளத்தருகிலே கடுத்து கிடக்கிறவன், ஏப்பா இங்கே எதுக்குப்பா கிடக்குற, எத்தனை வருஷமா இருப்பா இருக்கான்னு கேட்டா, என்னை குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு, சொல்லுங்க, குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லைன்னாலும் எங்கதான் இருக்கிறார் அவரு? சொல்லுங்க, குளத்துல தான் இருக்கிறான், குளத்து கரையில தான் இருக்கிறான். இன்னொன்னு சொல்றான் பாருங்களேன், நான் போய் யாரும் என்னை கொண்டு போய் விடுவதற்கு இல்லை, ஆனா நான் முயற்சி எடுத்து போனாலும் எனக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மனுஷனை ட்ரை பண்ணுகிற ஒரு மனுஷனை பைபிள்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. தன்னுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நம்பிக்கை போச்சு. அம்மாவுக்கு நம்பிக்கை போச்சு, அப்பாவுக்கு நம்பிக்கை போச்சு, கூட பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை போச்சு, அந்த பெதஸ்தா குளத்தை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நம்பிக்கை போச்சு. ஆனா முப்பத்தி எட்டு வருடமா அந்த பிரச்சனையை சுமக்கிற அவனுக்கு மட்டும் என்ன பண்ணலைன்னா நம்பிக்கை போகவே இல்லைங்க. அவன் என்ன ட்ரை பண்றதை விடவே இல்லை, முயற்சி எடுக்கிறத விடவே இல்லை. வாலிப தம்பி தங்கச்சி, ரெண்டு டைம் ஃபெயில் ஆன உடனே நீ விட்டுறியே, வாழ்க்கையை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறியே, ஒரு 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 இடத்துல கூட ட்ரை பண்ணவே இல்லையே, தோல்வியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமே இல்லாம போச்சே நிறைய பேருக்கு. ஆனா அத்தனை ஆண்டுகளும் அவன் அந்த முயற்சியை எடுத்ததுனால கடைசியில யார் தேடி போனா அப்படின்னு சொன்னா சொல்லுங்களேன், ஆண்டவரே தேடி போனார்ல. ஆனா அவன் மனசுக்குள்ள எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, எப்பா உன் மனசுக்குள்ள என்னடா நீ வச்சிருந்த இத்தனை வருஷமா? ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அன்னைக்கு என் படுக்கை எடுத்துட்டு நடப்பேன். ஒரு நாள் வரும் இந்த சர்ச்சுக்கு நடந்தே போவேன். ஒரு நாள் வரும் இயேசு என் முகமா என்ன பார்ப்பாரு. ஒரு நாள் வரும் எங்க அப்பாவை நான் போய் பார்ப்பேன். ஒரு நாள் வரும் என் சொந்தக்காரனா நான் போய் பார்ப்பேன். ஒரு நாள் வரும் நான் தலை நிமிர்ந்து வாழ்வேன். ஒரு நாள் வரும் அன்னைக்கு என்னை வெட்கப்படுத்துற அத்தனை பேருக்கு முன்னாடியும், என்னை ஏளனமாய் பார்த்த அத்தனை பேருக்கு முன்னாடியும் நான் சாட்சியா நிற்பேன். என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களால் நான் அதை பார்ப்பேன், என் கண்களால் அதை பார்ப்பேன். பிரதர், இத்தனை வருஷம் தானே ஆச்சு, ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நெகட்டிவா பிக்ஸ் பண்ணிட்டீங்களே, ஏழு வருஷத்துக்குள்ளேயே நடக்காதுன்றதை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிட்டீங்களே, அஞ்சு வருஷம் ஆகிறதுக்குள்ளேயே அவ்வளவுதான் அப்படின்றத நீங்க கொண்டு வந்து விட்டீங்க, முடிஞ்சிச்சு அப்படின்னு தானே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படிதான் கொண்டு வந்து நிறுத்திக்கிறீங்க. உங்களுடைய மனசுக்கு முள்ள முன்னாடி நிக்கிறது ஃபுல்லா நடக்குன்றதை விட நடக்காதுன்றதா நிறைய இருக்குது. இது ஆகுன்றதை விட ஆகாதுன்றதா உங்க கண்ணுக்கு முன்னாடி நிறைய இருக்குது. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்க கையை பிடிச்சு சொல்றாரு, நீ அப்படி ஒரு பயத்தை பிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நேரத்திலையும் எப்பொழுதும் நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நல்ல கைகளை தட்டி அந்த பலன், முழு பலன், முழு பலன், முழு பலன். ஜீசஸ் சத்தத்தை உயர்த்தி அந்த பயம் இப்போ இயேசுவின் நாமத்தினால, அந்த பிக்ஸ் பண்ண பயம் இப்பொழுது வெளியே போவதாக. இயேசுவின் நாமத்தினால வெளியே போகட்டும். இயேசுவின் நாமத்தினால வெளியே போகட்டும். ஹல்லேலூயா. இருபத்தி இருபத்தி ரெண்டு வயசுலயே பிக்ஸ் பண்ணிடாதீங்கப்பா. இருபத்தி ரெண்டு வயசுலயே பிக்ஸ் பண்ணிடாதீங்க. பதினெட்டு வயசுலயே பிக்ஸ் பண்ணிடாத. நீ போக வேண்டிய தூரம் எவ்வளவு தூரம் இருக்குது, நீ பண்ண வேண்டிய வேலை எவ்வளவு இருக்குப்பா, எவ்வளவு இருப்பா. இன்னும் நிறைய தூரம் நீ போக வேண்டியது இருக்கு. இப்பவே எதிர்காலத்தை குறித்து ஒரு வட்டத்தை போட்டு ஒரு ஒரு விஷயத்தை நீ ஃபிக்ஸ் பண்ணி அவ்வளவுதான் அப்படின்ற முடிவுக்கு நீ எப்படி வரலாம்? எப்படி வரலாம்? உன்னை உயர்த்தணும்னு கர்த்தர் நினைச்சா நீ மரணம் அடைகிறதுக்குள்ள அஞ்சு வருஷத்திலேயே நீ ஐம்பது வருஷத்துல செய்ய வேண்டியதை உன்னை கொண்டு கர்த்தர் செய்வதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அவ்வளவு பெரிய தேவனை தான் நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். அவ்வளவு பெரிய தேவனை தான் நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். ஆமென். எத்தனை பேர் முடிவு எடுக்க போறீங்க? நம்பர் டூ, நான் ஒரு பயத்திலிருந்து வெளியே வர போறேன். என்ன பயத்திலிருந்து வெளியே வர போறேன்? நான் ஃபிக்ஸ் பண்ண பயத்திலிருந்து வெளியே வர போறேன். சொல்லுங்க எல்லாருமே. இப்ப சொல்லுங்க, அது நடக்காது. தேவன் செய்ததை சொன்னதான் நடக்கும். அந்த நான் ஃபிக்ஸ் பண்ணது அல்ல, கர்த்தர் எனக்காக முன்குறித்ததான் நடக்கும். அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க. அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும். இது ஒரு மிராக்கல் சர்வீஸா மாறட்டும். இந்த வார ஆராதனையை குறித்து உங்களுடைய வாழ்நாள் முழுக்க பேசுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தணும். இந்த சத்தத்தை யார் கேட்டாலும் அந்த அற்புதம் நடக்கணும்னு நான் நம்புறேன். எஸ் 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 எஸ். கர்த்தரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. யார் வேணாலும் பிக்ஸ் பண்ணிருக்கலாம். அம்மா பிக்ஸ் பண்ணிட்டாங்க, சொந்தக்காரங்க பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் நினைவு ஏன் நினைவு அல்ல. உங்க அம்மா நினைவு ஏன் நினைவு அல்ல. உங்க அப்பா நினைவு ஏன் நினைவு அல்ல. அவர்கள் உங்களை உயர்த்துவதற்கு எத்தனை முட்டுக்கட்ட போனாலும், அவர்கள் எத்தனை பேரிடத்துல உன்னை வித்து போட்டாலும், நான் சொல்றேன், இஸ்ரவேலின் தேவன் யோசேப்பை அந்நிய தேசத்திலே தலையை உயர்த்துவதற்கு சித்தமானவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது, தடைபடவே தடைபடாது. ஓ ஹல்லேலூயா. காற்று வீசட்டும் கடல், காற்று வீசட்டும் கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம்,
எனது இயேசு இருக்கிறார்.
எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனா, இயேசு என்னோடு இருப்பதனா. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே,
பலப்படுத்துகிற
கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும்
செய்ய பலனுண்டு,
எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பயப்பட மாட்டேன், நான் கைகளை மேல தட்டி பயப்பட.
பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஹல்லேலூயா.